Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பொங்கி பொங்கி எழ வேண்டும் ஜீவ தண்ணீரே, ஊறி ஊறி பெருகிடணும் ஊற்று தண்ணீரே. பொங்கி பொங்கி எழ வேண்டும் ஜீவ தண்ணீரே, ஊறி ஊறி பெருகிடணும் ஊற்று தண்ணீரே. ஜீவன் தரும் நதியே தேவாவியே, ஜீவன் தரும் நதியே தேவாவியே. விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியான இயேசு கிறிஸ்துவே, உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கிறோம். இந்த நாளுக்காக நாங்கள் உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம். நல்ல தகப்பனே, உமது அபிஷேகத்திற்காக நன்றி, உமது வல்லமைக்காக நன்றி. இங்கு கூடியிருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீர் நிறைவாக ஆசீர்வதியும். இறைவார்த்தையை கேட்க வாஞ்சியோடு வந்திருக்கின்ற ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதியும் கர்த்தாவே. இந்த அடிமையை மறைத்து உம்மை வெளிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.
ஆமென்.
ஆமென்.
ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த இறை செய்தியாக அஞ்சாதே நான் உன்னோடு இருக்கிறேன் என்ற தலைப்பிலே நற்செய்தியை பறைசாற்றவிருக்கின்றேன். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
ஏசாயா இறைவாக்கினர் நூல் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து இரண்டு முடிய உள்ள இறைவசனங்களை வாசிக்க கேட்போம்.
யாக்கோபே, உன்னை படைத்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கியவருமான ஆண்டவர் இப்போது இவ்வாறு கூறுகிறார். அஞ்சாதே, நான் உன்னை மீட்டு கொண்டேன், உன் பெயரை சொல்லி உன்னை அழைத்தேன், நீ எனக்கு உரியவன். நீர்நிலைகள் வழியாக நீ செல்லும் போது நான் உன்னோடு இருப்பேன். ஆறுகளை கடந்து போகும்போது அவை உன்னை மூழ்கடிக்க மாட்டா. தீயில் நடந்தாலும் சுட்டெரிக்கப்பட மாட்டாய், நெருப்பு உன்மேல் பற்றி எரியாது.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, உங்களை படைத்தவரும் உங்களை உருவாக்கியவருமான ஆண்டவர் கூறுகின்றார், அஞ்சாதே நான் உன்னோடு இருக்கின்றேன், திகையாதே நான் உன்னை மீட்டு கொண்டேன், நான் உன்னை உன் பெயர் சொல்லி அழைத்திருக்கின்றேன், நீ எனக்கே உரியவள். நீர்நிலைகள் வழியாக நீர் நடந்து சென்றாலும் நான் உன்னோடு இருக்கின்றேன். தீயில் நடந்தாலும் நீ சுட்டரிக்கப்பட மாட்டாய், ஏனெனில் நான் உன்னோடு இருக்கின்றேன். நீ என் பார்வையில் விலையேற பெற்றவள், மதிப்புக்குரியவள்.
உன்னை நான் அன்பு செய்கின்றேன் என்று கூறுகின்றார். பிரியமானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பு மகா மகா பெரியது. பெற்றோரின் அன்பை விட அது சிறந்தது. நாம் எந்த நிலையில் இருந்தாலும் நம்மை தேடி வந்து அன்பு செய்கின்ற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை அன்பு செய்து கொண்டே இருக்கின்றார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord. நான் உன்னோடு இருப்பதால் நீரும் நெருப்பும் உமக்கு எந்த தீங்கும் செய்ய முடியாது. இயற்கையின் சீற்றங்கள் உம்மை அணுகவே அணுகாது. பேய் பிசாசு பில்லி சூனிய கட்டுக்கள் உம்மை நெருங்கவே முடியாது. தீய மனிதர்களும் விஷ பூச்சிகளும் கொன்றளிக்கும் கொள்ளை நோயும் உமக்கு எந்த தீங்கும் செய்யவே முடியாது. எதற்கும் நீர் அஞ்சாதே, ஏனெனில் எப்பொழுதும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்று கூறுகின்றார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord. பிரியமானவர்களே, உங்களை படைத்தவரும் உங்களை உருவாக்கியவரும் தான் உங்கள் ஆண்டவராகிய கடவுள். இருந்தவரும் இருக்கின்றவரும் இனி வரவிருக்கின்றவருமாக இருக்கின்றார். ஆகவே கடந்ததை நினைத்து கலங்காதீர்கள், நடப்பதை நினைத்து புலம்பாதீர்கள், வரப்போகிறதை நினைத்து அஞ்சாதீர்கள். அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், உன்னை ஒருபோதும் கைவிடவே மாட்டேன் என்று கூறுகின்றார். அவரை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். அவர் உங்கள் தேவைகளை எல்லாம் அறிந்தவராக இருக்கின்றார். எப்பொழுதும் உங்கள் கூடவே இருந்து உங்களை வழிநடத்துகின்றார். Praise the Lord.
Praise the Lord.
மத்தேயு நற்செய்தி பதினான்காம் அதிகாரம் இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி ஏழு முடிய உள்ள இறைவசனங்கள்.
அதற்குள் படகு கரையிலிருந்து நெடுந்தொலை சென்றுவிட்டது. மேலும் எதிர்காற்று அடித்து கொண்டிருந்ததால் அலைகளால் படகு அலைக்கழிக்கப்பட்டது. இரவின் நான்காம் காவல் வேளையில் இயேசு அவர்களை நோக்கி கடல் மீது நடந்து வந்தார். அவர் கடல் மீது நடப்பதைக் கண்ட சீடர் கலங்கி, ஐயோ பேய் என அச்சத்தினால் அலறினர். உடனே இயேசு அவர்களிடம் பேசினார். துணிவோடிருங்கள், நான்தான், அஞ்சாதீர்கள் என்றார்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, இயேசு கடல் மீது நடப்பதைக் கண்ட சீடர்கள் கலங்கி ஐயோ பேய் என்று சொல்லி அச்சத்தால் அலறினார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களிடம், நான் தான், அஞ்சாதீர்கள், துணிவோடு இருங்கள் என்று சொன்னார். பிரியமானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்பும் இரக்கமும் மிகுந்தவர். சீடர்கள் அவரை கண்டுகொள்ளாத போது கூட அவர்கள் மீது வருத்தப்படவில்லை, கோபப்படவில்லை. அன்போடும் உறுதியோடும் நான் தான், அஞ்சாதீர்கள் என்று சொன்னார். பிரியமானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு இருக்கும்போது எந்த தீமையும் உங்களை அணுகாது என்பதை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள்.
பாவமில்லா பரிசுத்த வாழ்வு வாழ்ந்து ஆண்டவருடைய உடனிருப்பை நீங்கள் எப்பொழுதுமே உணர்ந்தீர்கள் என்றால் உங்களுடைய உள்ளத்தில் பயமே இருக்காது. தீமை அனைத்தும் தீயோனிடமிருந்து வருகிறது. ஆகவே எப்பொழுதும் நீங்கள் இறை பிரசன்னத்தில் நிலைத்திருக்க இயேசு நாமம் சொல்லி ஜெபித்து கொண்டே இருங்கள். அப்பொழுது உலகம், சரீரம், பிசாசு ஆகியவற்றை வெல்ல உங்களுக்கு வல்லமை கிடைக்கும். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சர்வ வல்லவர். அவரே விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதி. உண்டானது எல்லாம் அவராலே உண்டானது என்றும், கடல் மீது நடப்பவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்றும் சீடர்களால் அறிந்து கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் அவருடைய அகக்கண்கள் குருடாக்கப்பட்டுள்ளன. அவர்கள் தூய ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளவில்லை. பிரியமானவர்களே, தூய ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டால் மட்டுமே ஆண்டவரை பற்றிய அறிவு உங்களுக்கு தெளிவாக இருக்கும். அப்பொழுது தூய ஆவியின் வரங்களையும் கொடைகளையும் கனியையும் பெற்றுக்கொள்ள முடியும். தேர்ந்து தெளியும் ஆற்றலையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். எப்பொழுதுமே நீங்கள் அஞ்ச மாட்டீர்கள். பேய் பிசாசு பில்லி சுனிய கட்டுக்கள் உங்களை தொடவே முடியாது. நீங்கள் தேர்ந்து தெளியும் ஆற்றலை பெற்றுக்கொள்ளீர்கள் என்றால் கடல் மீது நடப்பது யார், ஆகாயத்தில் பறப்பது யார், உன் வீட்டு கதவை தட்டுவது யார் என்றும், ஒரு மனிதன் எந்த நிலையில் உள்ளான் என்பதையும் சகல சத்தியங்களையும் ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். அப்பொழுது அவர்களை உங்களால் இயேசுவிடம் வழிநடத்த முடியும். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, தூய ஆவியானவருடைய வரங்களுக்காகவும் கனிகளுக்காகவும் கொடைகளுக்காகவும் ஊக்கமாக ஜெபிப்போம். என்னை நிரப்பும் இயேசு தெய்வமே, இன்று நிரப்பும் உந்தன் ஆவியால். என்னை நிரப்பும் இயேசு தெய்வமே, இன்று நிரப்பும் உந்தன் ஆவியால். Praise the Lord.
Praise the Lord.
மத்தேயு எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இயேசு அவர்களை நோக்கி, நம்பிக்கை குன்றியவர்களே, ஏன் அஞ்சுகிறீர்கள் என்று கேட்டு எழுந்து காற்றையும் கடலையும் கடிந்து கொண்டார். உடனே மிகுந்த அமைதி உண்டாயிற்று.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, இயேசுவும் அவருடைய சீடர்களும் கடலிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இயேசு படகில் உறங்கிக் கொண்டிருந்தார். அப்பொழுது கடலிலே பெரும் கொந்தளிப்பு ஏற்பட்டது. உடனே சீடர்கள் இயேசுவிடம் சென்று, ஆண்டவரே, நாங்கள் சாகப் போகிறோம், எங்களை காப்பாற்றும் என்று கதறினார்கள். இயேசு எழுந்து, நம்பிக்கை குன்றியவர்களே, ஏன் அஞ்சுகிறீர்கள் என்று சொல்லி காற்றையும் கடலையும் கடிந்து கொண்டார். கடலிலே பேரமைதி உண்டாயிற்று. Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, உங்களுக்கு விசுவாசம் உண்டென்றால் அதை செயலில் காட்டுங்கள். விசுவாசத்தில் வேரூன்றி நின்ற யோபுவுக்கு ஏராள மரணங்களும் இழப்புகளும் ஏற்பட்ட போது அவர் விசுவாசத்திலிருந்து மனம் தளர்ச்சி அடையவே இல்லை. ஆண்டவர் கொடுத்தார், ஆண்டவர் எடுத்துக்கொண்டார், ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் போற்ற பெறுக என்று சொன்னார். ஆனால் அவருடைய நண்பர்கள் அவரை குற்றப்படுத்தினார்கள். அவருடைய மனைவி, இன்னுமா உன்னுடைய மாசின்மையில் நிலைத்திருக்கின்றாய், கடவுளை பழித்துவிட்டு மடிவதுதானே என்று கூறினார். ஆனால் யோபுவோ ஒருபோதும் ஆண்டவர் மேல் இருந்த நம்பிக்கையிலிருந்து அவர் தளரவே இல்லை. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் இறுதியில் மண் மீது எழுவார், அவரை என் கண்கள் காணும் என்ற சத்தியத்தை அவர் தெளிவாக அறிந்திருந்தார். இவ்வுலக வாழ்க்கை தற்காலிகமானது என்பதையும் அவர் அறிந்திருந்தார். ஆகவேதான் ஒரே நாளிலே தன்னுடைய பத்து பிள்ளைகளையும் இழந்த போதும் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டிருந்தார். மனம் தளர்ச்சி அடையவே இல்லை. ஆகவே ஆண்டவரும் அவரை ஆசீர்வதித்தார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, இயேசுவின் மீது நம்பிக்கை உண்டு என்று சொல்பவர்களே, உங்களுடைய நம்பிக்கை எப்படிப்பட்டதாக இருக்கின்றது? உங்களுடைய வாழ்க்கையிலோ உங்களுடைய குடும்ப நபர்களுக்கோ ஏதாவது திடீர் மரணங்களும் இழப்புகளும் கொள்ளை நோய்களும் வந்துவிட்டது என்றால் உங்களுடைய விசுவாசத்தில் வேரூன்றி நிற்கின்றீர்களா? அல்லது ஏன் ஆண்டவர் எனக்கு மட்டும் இப்படி செய்து விட்டார் என்று சொல்லி கேட்கின்றீர்களா? உங்களுடைய விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்கின்றது? பிரியமானவர்களே, எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார் என்றால் உங்களை ஒருபோதும் கைவிடவே மாட்டார். நீதிமான் தள்ளாட ஒருபோதும் விடமாட்டார். அவர் உங்கள் கூடவே இருந்து ஆசீர்வதிப்பார். அவர் உங்களுக்கு போதுமானவராக இருக்கின்றார். ஆகவே அவரை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள், வாழ்வு பெறுவீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நம்பிக்கை இருக்கும் இடத்தில் அச்சத்திற்கு இடமே கிடையாது. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்ற சத்தியத்தை யோபு அறிந்திருந்ததனால் அவரை வல்லமை ஆட்கொண்டது. அங்கு அச்சத்திற்கு இடமே இல்லாமல் போயிற்று. அதுபோல நீங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு இருக்கிறார், அவர் உயிரோடு எனக்காகவே இருக்கிறார் என்ற சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அவருடைய உடனிருப்பை உள்ளூர நீங்கள் உணர்ந்து கொண்டீர்கள் என்றால் வல்லமை உங்களையும் ஆட்கொள்ளும், அச்சத்திற்கு இடமே இருக்காது. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காகவே உயிரோடு இருக்கிறார், நம்முள் இருந்து கொண்டு செயலாற்றுகின்றார். Praise the Lord.
Praise the Lord.
திருத்தூதர் பணிகள் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பதிலிருந்து பத்து முடிய உள்ள இறைவசனங்களை வாசிக்க கேட்போம்.
இரவில் ஆண்டவர் பவுலுக்கு காட்சியில் தோன்றி, அஞ்சாதே, பேசிக்கொண்டே இரு, நிறுத்தாதே, ஏனெனில் நான் உன்னோடு இருக்கிறேன். எவரும் உனக்கு தீங்கிழைக்கப் போவதில்லை. இந்நகரத்தில் எனக்குரிய மக்கள் பலர் இருக்கின்றனர் என்று சொன்னார்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, இரவில் ஆண்டவர் பவுலுக்கு காட்சியில் தோன்றி, அஞ்சாதே, நீ பேசிக்கொண்டே இரு, நிறுத்தாதே, ஏனெனில் நான் உன்னோடு இருக்கிறேன், எவனும் உனக்கு தீங்கிழைக்க மாட்டான் என்று சொல்கின்றார். பிரியமான இறை ஊழியர்களே, நற்செய்தி பணியாளர்களே, யாருக்கும் அஞ்சாதீர்கள். துணிச்சலோடு நீங்கள் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். வாய்ப்பு கிடைத்தாலும் வாய்ப்பு கிடைக்காவிட்டாலும் நீங்கள் நற்செய்தியை பறைசாற்றுவதிலேயே கண்ணும் கருத்துமாக இருங்கள். ஆண்டவர் உங்களோடு இருக்கின்றார். அவர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை பலுகி பெருக செய்வார். ஆகவே நீங்கள் எப்பொழுதும் அதிமிக வல்லமையோடு நற்செய்தியை பறைசாற்றுவதிலேயே கண்ணும் கருத்துமாக இருங்கள். அஞ்சாதே, திகையாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லும் நம் ஆண்டவர் உங்களை ஒருபோதும் கைவிடவே மாட்டார். கூடவே இருந்து வழி நடத்துவார். Praise the Lord.
Praise the Lord.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Amen.
ஆமென்.
Amen.
வாருங்கள் ஜெபிப்போம். அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொன்ன எங்கள் நல்ல இயேசுவே, எங்கள் விசுவாசத்தை அதிகரியும். எங்களுடைய வாழ்க்கையிலே துன்பங்களும் துயரங்களும் மரணங்களும் இழப்புகளும் அடுக்கடுக்காக வரும்போது நாங்கள் விசுவாசத்தில் வேரூன்றி நிற்க எங்கள் கரங்களை பற்றி பிடித்து கொள்ளும். நாங்கள் பாவ வாழ்க்கையிலே மூழ்கி எங்களுடைய வாழ்க்கையை நாசப்படுத்தி விடாதபடி எங்களை அரவணைத்து பாதுகாத்து கொள்ளும் ஆண்டவரே. இரத்த கோட்டைக்குள்ளே வைத்து மறைத்து கொள்ளும் ஆண்டவரே. அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்ற வார்த்தை எங்கள் செவிகளிலே எப்பொழுதும் விழுகட்டும். நாங்கள் எந்த தீமைக்கும் அஞ்சாமல் நீர் எங்களோடு இருப்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டு எங்கள் வாழ்க்கையிலே செயல்படக்கூடிய அருளையும் ஆற்றலையும் தாரும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
அஞ்சாதே, அஞ்சாதே, நான் என்றும் உன்னோடு, எந்த துன்பம் வந்தாலும் என் அன்பு உன்னோடு. அஞ்சாதே, அஞ்சாதே, நான் என்றும் உன்னோடு. எந்த துன்பம் வந்தாலும் என் அன்பு உன்னோடு. Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.